வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு கலவையான ஆண்டாக இருந்தாலும் பெருமாள் வழிபாட்டின் மூலம் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். வெற்றிகள் நிறைந்த அனுகூலங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு பல நல்ல ஏற்றங்களை தரும். நீண்ட நாட்களாக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். குறிப்பாக அரசு பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகங்கள் தேடி வரும். குரூப் தேர்வுகள் மற்றும் ஆடிட்டிங் படிக்கும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிக அதிகம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கவனிக்க வேண்டிய ஜூன் மாதம் வரை. ஜூன் மாதம் வரை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சற்று இணக்கத்துடன் செல்ல வேண்டியது அவசியம். கோபம், ரோஷம் காட்டுவதை தவிர்த்து விட்டுக் கொடுத்துச் சென்றால் மட்டுமே நன்மை பயக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அலர்ஜி, தலைவலி, மயக்கம் போன்ற பாதிப்புகளில் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சாதகமாக இருந்தாலும் நவம்பர், டிசம்பர் மாதங்களில் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பரிகாரங்கள்: பெருமாள் வழிபாடு. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பெருமாள் வழிபாடு வழிபாடு மிக அவசியம். தினந்தோறும் கோவிந்த நாமங்களை கேளுங்கள். முடிந்தால் குருவாயூர் கிருஷ்ணரை வழிபடுங்கள். ஆண்டாளை தொடர்ந்து வழிபடுவது, துளசி கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரும். பெருமாள் கோயிலில் அன்னதானத்திற்காக மிளகு, சீரகம், உப்பு போன்ற மளிகை சாமான்களை தானமாக வழங்குவது ஏராளமான நன்மைகளை கொடுக்கும். வாழ்க வளமுடன்.